Viswanathan sir நல்ல பல்லவியை செலக்ட் பண்ணுவார். ஒரு நடந்த நிகழ்ச்சியை சொல்றேன். எனக்கு எம்ஜிஆருக்கு அடிக்கடி அபிப்பிராய பேதம் வரும். உடனே அவர் என்ன வேணான்னு, நான் அவரை வேணான்னு. அது மாதிரி கலங்கரை விளக்கத்துல நான் எழுதல. உடனே திடீர்னு நினைச்சு வாலி எழுதட்டும் அப்படின்னு. சங்கர் சார் டைரக்ஷன், ஏவிஎம்ல ரங்கசாமிங்க ரூம் இல்லதான் கம்போசிங். viswanathan என்ன பண்ணாரு, ஒரு காதல் பாட்டியா எம்ஜிஆர் பாடுற மாதிரி அப்படின்னு viswanathan பெரிய செயின் போட்டிருப்பார், கழுத்துல பூ போட்டிருக்காரு. அந்த தங்க செயினை கட்டி ஹார்மோனிய போட்டியில வச்சாரு. இந்த ரோலெக்ஸ் வாட்ச் அது ஒரு பதினெட்டு பவுன்ல அதுக்கு செயின் எல்லாத்தையும் வச்சாரு. நீங்க ஒரு அருமையான பல்லவி நான் அசத்து போற மாதிரி கொடுத்தா அத்தனை நீங்க எடுத்துக்கலாம்னாரு. பல்லவி சொன்னேன்,
காற்று வாங்க போனே கவிதை வாங்கி வந்தே.
உடனே எடுத்துக்கோங்க சார். காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனாள், அந்த கண்ணு என்ன வானாள்னு சொன்னேன். இது எடுத்துக்கங்க என்ன திருப்பி அவர்கிட்ட கொடுத்து இதை விட விலை உயர்ந்தது வேணும்னு என்னன்னா உங்க ஆசீர்வாதம்.
என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை.